அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அங்கே படம் எடுத்த ஆன்ஸ் இங்க வந்து அப்படிங்கிற, அங்கே படம் எடுத்த ஆன்ஸ் இங்க தெரியலையே.
ஆன்சா? ஆஹா, அழகான பெண்கள்.
Super figure. Hi, நான் யார் கேட்டு வந்துடுறேன்.
கேளு.
ஹாய் பாப்பா, நீ யாரு, எந்த ஊரு? நீங்க உண்மையை சொன்னா வீட்டு உயிரோட போகலாம்.
இல்லனா ஐயோ
உண்மையை சொல்லல அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் இங்கே பேயுங்க.
ஐயோ,
மீதி போற வழியில பேன்ல பேஞ்சு போவீங்க.
இருடி பயப்படாத.
ஆமா, என்ன
யார் நீங்க?
கேள்றா கேள்றா
யாரு நீ கேக்குறியே? நீ யாரு? வாங்க கூட வந்திருக்க வந்தாலும் யாரு? நீ யாரு?
நான் யாரு, அவர் யாரா?
ஆமா, எப்படி தெரியுது?
ஆளை பார்க்க மாதிரி தெரியல உங்களுக்கு. Rascal nonsense. This is a கெவுரு வடை.
டேய்
வந்ததை ஒழுங்கா சொல்ற, தமிழ்ல ஒழுங்கா.
நான் யாரு, அவர் யாரா?
யாரு
அவர் யாரு?
ஆளை பார்க்க மாதிரி
நீ யாரு முதல்ல?
சுருக்கமா சொல்லப்போனா ஆயாம் ஆயாம் ஆயாம். Ladies a gentleman,
சொல்றா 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 சொல்றா.
ladies a gentleman.
அவர் வந்து, அவர் யாரு?
ஜென்டில்மேனா?
ஆ ஒரு மென்டல் மேன்,
என்னது மென்டலா?
மென்டலா?
சுத்த லூசு.
லூசா?
லூசா?
அந்த ஆளு யாரு?
யாரு?
என் கூட வேலைக்காரன். அந்த ஆளு நான் சொல்ற வேலை அப்படி அப்படி செய்வான்.
வேலைக்கார பையனா?
அந்த ஆளு கடைக்கு போய் டீ வாங்கினா டீ வாங்கி வருவான்.
சாரி, டீ வாங்கிட்டு வருவா.
எனக்கு சிகரெட் ஒன்று சிகரெட்டை வாங்கி வருவான்.
சாரி,
சிகரெட்டு.
பஸ்ஸில் சீட்டு போடுறவனை பிடிப்பான்.
ஆமா.
சாப்பாடு இடம் பண்ண பிடிப்பான்.
ஐயோ, ஆ, அப்படியா?
அல்கா புத்தி, பொம்பளை பொறுக்கி. ஏங்க போற ரோட்டில் ஒரு பொட்டை நாய் செத்து போய் கிடக்கூடாது.
சரி.
அந்த நாயே போய் மோசம் கிடப்பான் உக்காந்துங்கன்னு.
ஐயோ,
என்னடா நாய் டயர் கைத்து மேலே ஏறி போய் முக்கியமாக அந்த காணுமேனு.
ஆ ஆ,
உங்களை அப்புறம் மேட்ரு முடிக்கிறேன். மூணு அப்புறம் மேட்ரு முடிக்கிறேன். இந்த பக்கம் இல்லையா? அந்த என்ன
பாப்பா, யாரு ஜென்டில்மேன் யாரு மென்டல் மேனு?
யார் சொன்னது?
நீ ஒரு ஜென்டில்மேன், நான் ஒரு மென்டல் மேனு.
யார் சொன்னது?
நீ சொல்ற வேலை நான் செய்யணும்.
யார் சொன்னது?
கடைக்கு போய் டீ வாங்கிட்டு வரா டீ வாங்கிட்டு வரணும், சிகரெட் வாங்கிட்டு வரணும் சிகரெட் வாங்கிட்டு வரணும், சிகரெட் வாங்கிட்டு வந்து வாயில வைக்கணும், நான் பத்த வைக்கணுமா?
யார் சொன்னது? யார் சொன்னது?
ஏய், நீ தானே சொன்ன, நீ தான் சொன்ன.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. என்னைக்குன்னா என் வாயில பீ வந்திருக்குமா?
ஏய், அது எப்படி அங்க வரப்போகுது?
ஏய் போயிடா.
என் வாயில பொய் வந்திருக்குமா? உன்னை பத்தி நான் சொல்லுவேனா? நான் ஐயோ, யார் எவரும் சொல்ல மாட்டாளுங்க.
பெருமையா சொல்றானே.
ஏய், யார் நீங்க?
ஏய், யார் நீங்க?
டேய், நாங்கள் யாரும் இருக்கட்டும், நீ யார் இங்க எதற்காக வந்திருக்கீங்க?
நெட்டி பேசுறீங்க.
அழகாபுரி நாடு.
அழகா சார் சார்
அதான்டா சொல்ல போறேன், அதான் சொல்ல போறேன். அழகா,
அழகாபுரி sir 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 sir
அடாடாடா,
அதுதான்டா சொல்றேன், அழகாபுரி.
அழகா இல்ல நீயே சொல்லு போ. ஏன்
தலையெழுத்துல பைத்தியக்கார பசங்க
ஏய்,
நான் சொல்ல
தான் ரெண்டு பேருமே.
ஏண்டா என்னையும் சொல்ல விட மாட்டேற, நீயும் சொல்ல மாட்டேற.
நீ சார் சார்.
போட. அழகாபுரி நாடு, என்னுடைய பெயர் தான் அழகேசன்.
ம்
என் பேர் சொக்கேசன்.
ம் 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 சரி.
சொக்கேசன். எனக்கு இதுவரை திருமணமே நடக்கவில்லை.
ம்,
ஆகையால் உன்னை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சு போச்சு.
நாங்கள் யார் தெரியுமா?
எங்களுக்கும் முன்னும் ஒரு வாட்டி கூட கல்யாணம் ஆகல எங்களுக்கு.
டேய், என்ன கல்யாணம் என்ன 10 தடவை நடக்கும்? ஒரு முறை தானே நடக்கும்.
நீங்க யாரு?
நாங்கள் யார் தெரியுமா? விதர்ப்பவர் நாட்டு இளவரசி ரைவத மன்னருடைய மகள். என்னுடைய பெயர் ரேணுகாம்பாள். என் தங்கை என்னுடைய
என்னுடைய பேரு சாமுண்டி.
இந்த பார், இவ பேர் சாவு முடிஞ்சா
பணிப்பெண்ணிவள் சாமுண்டிடா கழுத.
ஏய்,
இவளை நீ பாத்துக்கோ, நாங்க ரெண்டு டிக்கெட்டு நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா அப்படியா?
எனக்கு என்ன பிறந்தவன். ஆஹா, எனக்கு என்ன பிறந்தவர்கள். Hi hello.
ஏய் சொக்கேசா, இந்த பாருடா, நான் ஒரு நாட்டு இளவரசன், எனக்கேற்ற பெண்ணும் ஒரு இளவரசி, எப்படி பொருத்தம்?
உன்னை தாண்டி கண்ணடிக்கிறான்.
ஜாடிக்கெத்த முடி, முடிக்கெத்த ஜாடி.
ஆஹா, திருமணம் செய்து கொண்டால் திருமணம் செய்து கொண்டால்
போய் கண்ணடி முதல்ல அடி அதுங்கள கண்ணி அடி போ.
இந்த பெண்ணை தான் நான் திருமணம் செய்துக்க போறேன். ஆஹா, எனக்கு திருமணமே நடக்கவில்லை. ஆகையால் உன்னை பார்த்த உடனே எனக்கு காதல் ஆசை வந்து விட்டது. திருமணம் செய்து கொண்டால் உன்னை தான் நான் திருமணம் செய்துக்க போறேன். வா
ஐயா, தவறான எண்ணத்தோடு வந்திருக்கிறீர்கள். நாங்கள் காலமெல்லாம் திருமணம் செய்து கொள்ளாமல் கன்னிப்பெண்ணாக வாழ வேண்டும் என்ற கருத்தோடு நாங்கள் இருக்கிறோம். ஆகையால் உங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் இன்னும் எத்தனை நாடுகள் இருக்கிறது. அங்கு சென்று உங்களுக்கு ஏற்ற மணப்பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷத்தை காணுங்கள். நாங்கள் விடைபெறுகிறோம்.
பெண்ணே,
ஒரு பெண்ணை பார்த்தா வர்ணிக்கிறியாங்கண்ணா.
என்னடா
இந்த மாதிரி சொன்னா ஊனா எப்படி?
எப்படி
ஆ கண்ணி வா, கண்ணி வா, உங்களை பார்த்தது என் மனசே சரியில்லை கண்ணி, உங்களை பார்த்தது என் இதயம் துடிக்குது துடிக்கிறது. வா, நமக்கென்று உலகம் ஆண்டவன் படைத்திருக்கிறான். விண்ணிலே வெண்புறாக்கள் சிறகடித்து பறக்கலாம் கண்ணி, வா கண்ணி வா, ஒரு 5 நிமிஷம் வா வாண்ணா.
டேய் 5 நிமிஷம் எதுக்கு?
இப்படியாடா வர்ணித்து பேசுவது? போட.
ஆஹா ஆஹா ஆஹா, தோல் இல்லாத என் பலாப்பழமி, சுவை தரும் பணம் பழமே, தித்திக்கும் தேங்காயே, என் திகட்டாத மாங்காயே, புளிக்காத முந்திரிக்காயே, என் போதை தராத பாக்கெட்டு சாராயமே, வா, அவரை விடுங்கள், என்ன தொடுங்கள், வா வா.
ஐயோ டேய் டேய் டேய், மரியாதையா போங்கடான்னு சொன்னேன். முடியாது. ஐயோ ஐயோ,
உன் மூஞ்ச பாக்குறேன்.
போவதற்காக வரவில்லை புள்ளிமானே. எத்தனையோ நாட்டிற்கு சென்றிருக்கிறேன்.
அவனை போட்டு சாகுறா.
உன்னை துணைக்கு வச்சில்லடா, விலைக்கு தாண்டா வச்சுக்கிறேன். எத்தனையோ நாட்டுக்கு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்த பெண்கள் எங்களுக்கு பிடிக்கவில்லை. உன்னை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சு போச்சு. ஆகையால் தான் உரைக்கின்றேன், வா, இருவரும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமாக இருக்க வேண்டும், உல்லாசமாக.
என்ன திருமணம் செய்து கொண்டால் மாடல் மாடலா துணி போடலாம். ஹாங்காங் துணி ஆன்லைன்ல புக் பண்ணுதுங்க.
என்ன துணி இது? இதுவாடா டேய், யூரியா பையன் தச்சு போட்டு வந்துட்டு ஆன்லைன்ல புக் பண்ணு.
ஓ, அந்த பசங்க அப்படி நாம போறாங்க. ஹாங்காங் ஹாங்காங் துணி.
ஆஹா, உன்னை பார்த்த உடனே ஆப்பிள் போன்ற கன்னம், மீன் போன்ற இரு விழிகள், வாழை தண்டு போல் இரு கால்கள். உன்னை பார்த்த உடனே இந்த இடத்தை விட்டு போர்க்க மனசே வரல.
எட்டு எட்டு
1000 நட்சத்திரங்கள் ஒன்று கூடினாலும் உன்னுடைய அழகு திருமுகத்திற்கு ஒப்பாகாது. உன்னை பார்க்கும்பொழுது என் உள்ளம் எப்படி தெரியுமா இருக்கு? என்ன கண்ணால மயக்கிற என் செம்ம கண்ணையா, உன்னால சாஞ்சு போட்டா வாழ மாட்டாயா. உன்னால மயக்கிற என் செம்ம கண்ணையா, உன்னால சாஞ்சு போட்டா வாழ மாட்டாயா. இழுத்துட்டு போறாள் கூட்டு வெயிலா, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம், ஒன்ன சேர்ந்தாலே.
பயப்படாதுங்களே, பயப்படாதுங்களே.
தடையா நடந்துக்கின்னு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு ஏண்டி சைல காட்டுற, எவ்வளவு ஆசையில ஒன்ன பார்த்த ஏக்கத்துல எனக்கு போத ஏத்துற.
ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்தில எனக்கு போத ஏத்துற. உன்னை போல பெண் வருது இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு போற ஆளு யாரும் இங்க. உன்னை போல பெண் வருது இங்க யாரும் இல்ல, என்ன போல அழகா நீ இருந்தா உலகில நான் விழுந்துட்டேன், வாசனை சொக்கி போட்டேன். அரிய உன்னால என்ன நானும் மறந்துட்டேன், பம்பளை மாட்டி விட்டேன்.
முடியாது.
கண்ணுக்கிறைய கிறுக்கு பிடிக்க வைக்கிறையே, நீதான் சூப்பர் பிகரா. அழகா பிறந்துட்டேன் ஆண்கள் எல்லாம் கவுக்கிறியே, இதுதான் கோடை வெயிலா. கண்ணுக்கிறைய கிறுக்கு பிடிக்க வைக்கிறியே, நீதான் சூப்பர் பிகரா. அழகா பிறந்துட்டேன் ஆண்கள் எல்லாம் கவுக்கிறியே. எத்தனையோ நாட்டுக்குள்ள பொண்ணை நானும் பார்த்தேன், உன்னை நானும் பார்த்ததுமே பெண்களை வெறுத்தேன். எத்தனையோ நாட்டுக்குள்ள பொண்ணை நானும் பார்த்தேன், உன்னை நானும் பார்த்ததுமே பெண்களையே வெறுத்தேன். கொஞ்சம் சேலையில காந்தம் போல இருக்கிறேன், சிலரைய சிரிச்சு போட்டேன். ஐசா பேசி என்ன நைசு பண்ண பாக்குறேன், பைசா உதறிய வச்சு. என்னடா இது? ஏண்டா ஏய், என்ன
அழகேசா
விராலிச்சிங்கன்னு
பெறால அடிச்சிங்களா ஜிலேபியில் அடிச்சிங்களா?
விரல் ஸ்டைல் பண்ண பயப்படுவாளுங்கன்னு. ஏய்
என்னடா இது?
அழகேசா, ஆண்மகன் அப்படின்னு பலதோட மரியாதை கொடுத்து எவ்வளோ சொல்லி பார்த்தோம்.
ஆமா, போஸ்ட் ஆஃபீஸ் முத்திரை குத்திங்கிறார்.
இதை பாரு,
போஸ்ட் ஆஃபீஸ் முத்திரை குத்திங்கிறார்.
உனக்கு கல்யாண ஆசை இருக்கின்றது, ஆனால் எங்களுக்கு கல்யாண ஆசை என்பதே கிடையாது.
அடி பாய், மாத்திரை சாப்பிட்றீங்களா?
ஏய், உங்கள் முடிவான முடிவு என்ன?
முடிவு என்ன? திருமணம் தான்.
அப்படியா?
திருமணமா?
ஆமா.
ஏண்டி வாடிங்க. அறிவுரை ஆயிரம் எடுத்து சொன்னாலும் நம் வார்த்தை ஏற்க மாட்டார்கள்.
ஆமா ஆமா,
நாம் யார் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இப்படிதான்.
ஏன் கலக்குறாங்க? ஏய், எங்களுக்கு என்ன அழகு இல்லையா, ஆண்மை இல்லையா, உங்களை மனப தகுதி இல்லையா?
ம்.
என்னடி உங்களுக்கு குறை? மாடம் இவருக்கு நாடு இல்லையா, நகரம் இல்லையா? ஒரு பெரிய பானக்கார்,
டேய் பணக்காரர்,
பணக்காரடா பணக்கார.
பணக்கார்.
ஒரு நாட்டு இளவரசன். என்ன குறை இவருக்கு?
இத பார் அழகேசா, எங்களை திருமணம் செய்து கொள்வது உண்மையானால் இத பார், பால் எடுத்து என்னோட அக்காவிடம் சண்டை பயிற்சி செய்ய வேண்டும். பால் சண்டை செய்தால் அதில் பயிற்சி பெற்றுவிட்டால்
என்னடா சிரிப்பு, ஏளன சிரிப்பு?
என்னடா என்னடா என்னடாச்சு?
யாரா
முதல்ல வால் சண்டை, அப்புறம்
கோல் சண்டை.
டேய் இங்க பாருடா, அந்த
குஸ்தி.
ஏண்டா
வால் சண்டையில் வெற்றி பெற்று விட்டால் எங்களை 3 பேருமே நீங்க கல்யாணம் செய்துக்கலாம்.
ஏண்டா கேவலம் ஒரு பொட்டுச்சுக்கிட்ட நான் சண்டை போடுறதா? ஒரு நாட்டு இளவரசன் நானு.
அசிங்க அவமானம்.
என்னை போன்ற ஒரு ஆண் மகனை கொண்டு வா, சமர் செய்கிறேன்.
டேய் உனக்கு கல்யாணம் தானே வேணும், வால் எடுத்து சண்டை செய்யடா.
என்ன வால் போட்டி? வால் போட்டியில் வெற்றி பெற்று விட்டா திருமணம் செய்துக்கிறீங்களா?
வால் போட்டி
நிச்சயம்.
என்னடா
புட்டே.
அக்கா
ஓ
பாரு, வால் பயிற்சியில் வெற்றி யாருக்கு? எனக்கு தான்.
உன் வீரத்தை பத்தி எனக்கு தெரியாதா?
அதான.
போன திங்கக்கிழமை கூட சேத்துப்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல குறிகாசியில் உதவாங்க அந்த இதுவரை நான் எங்கன்னா வெளியே சொல்லியிருப்பேனா?
ஐயோ,
நானு என் மனசால போட்ட மக்களை சேத்துப்பட்டு பஸ் ஸ்டாண்ட்லப்பா குறிகாசி பற்றி பற்றி வச்சா இதுவரை நான் எங்கன்னா வெளியே சொல்லியிருப்பேனா? என் மனசாட போட்ட மக்கள்.
ஏண்டா அதை தான் சொல்லிட்டிய.
ஆமா, இவங்க நான் பஸ் பார் போட்டு வந்த வாசி பத்துல வந்து சேர வந்து சொல்ல போறாங்க. போட குமுறு
ம்.
அழகேசா, போட்டியை துவங்கலாமா? ஆரம்பமாகட்டும்.
வெல்டிங் பண்ற வச்சுக்கிறாங்க, வெல்டிங் பண்ற வச்சுக்கிறாங்க, வெல்டிங் பண்ற.
அவனை இழுத்து வாங்க முதல்ல.
சொக்கேசா,
உன் சொக்காதான் சூத்தாலுக்கு இந்த சொக்கேசா
ஏண்டா
வந்துட்டாரு இளவரசன். உங்களை வெக்கம், அசிங்கம் அசிங்கம், அவமானம் அவமானம். ஒரு பொம்னடிக்கிட்ட போய் தோத்துன்னு வரியே, ஐயோ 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 அவமானம்.
வால் போட்டி செஞ்ச வால் நழுவி விட்டது, நான் என்ன செய்வது?
அதுக்குதான் விளக்கெண்ணெய் சாப்பிடாதான் அதிகம் அதிகம். விளக்கெண்ணெய் சாப்பிட்டா கைப்புள்ள வலிக்கும் வருது.
கை நழுவி விட்டதுடா.
அழகேசா, பலமுறை எடுத்து சொன்னோம், எங்கள் வார்த்தையை ஏற்க மறுத்தாய். பாவம், நீ இப்பொழுது போட்டியிலேயே தோல்வியுற்று இருக்கிறாய். ஏண்டி வந்தவரை சும்மா அனுப்பலாமா?
அக்கா வரவேற்பு கொடுக்கணும்.
மாப்பிள்ளை கோலத்துல உங்க இருவரையும்
மாப்பிள்ளை கோலத்துல அப்படியா?
கல்யாணம் பண்றதுக்கு ஆசையா அவளுங்களுக்கு.
அப்படின்னா வெற்றி நமக்கு தான்.
காதல் கொள்ளாது, காத்திருக்க கொள்ளாது, கண்ணை திறந்து பாரையா என் ராசாவே, கட்டழகு என்ன பாரையா.
சண்டை பண்றீங்களா?
அவரா குமுறு.